மொத்தம் பன்னிரெண்டு உறுப்புகள் இல்லையா? பனை மரம் பன்னிரெண்டு உறுப்புகளை கொண்டது. ஒன்று வேறு, தூர்பகுதி, நடுமரம். இது என்னது? பனங்காய். நம்ம இது பனை காயா இருக்கும்போது தான் நம்ம என்ன பண்றோம்? நுங்கா சாப்பிடுறோம். இதே பழுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது நமக்கு? பனம்பழம். இது என்னது? இங்கிலீஷ்ல நீங்க மங்குஸ் சொல்றீங்க இல்லையா, அதுதான் இந்த பனம்பழம். சரியா? இந்த பனம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு எலும்புருக்கி நோய்களை எல்லாம் சரி பண்ணலாம். அந்த சாறு குடிக்கும்போது எலும்புருக்கி நோயை நம்ம சரிப்படுத்துறோம். அடுத்து நாம சொன்னோம் இல்லையா, இதுதான் என்னது? இந்த பனை மரத்தோட இலை, ஓலை, பனை ஓலை. இது வந்து குருத்து பகுதி. இந்த தலை, இந்த குருத்தோலை எழுதிருக்கு இல்லையா, இதுதான் இந்த குருத்தோலை. இது பெருசா இருக்கும்போது, இது காஞ்சி போகும்போது இது நம்ம ஓலைன்னு சொல்றோம். சரியா? இதோட இந்த இந்த பகுதி தான் என்னன்னு சொல்றோம் நம்ம? பத்தை மட்டை. இத பாருங்க, இந்த ஷார்ப்பா இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம பத்தை மட்டை, இது வந்து பச்சை மட்டைன்னு சொல்றோம். சரியா? அடுத்து இது என்னது? இது என்னன்னு சொன்ன, இந்த பனங்காய் வரும் இல்லையா, அதுக்கு இது பேர் என்ன? பாலை பீலி. இதுக்கு என்ன பேரு? இங்க வரைஞ்சிருக்கு இல்லையா, இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் என்னன்னு சொன்னோம் நாம? இதுக்கு என்ன பேர் சொன்னோம் நம்ம? வலை மாதிரி இருக்கு இல்லையா, இது தென்னை மரத்துக்கும் நமக்கு கிடைக்குது. இது என்னது? இந்த இடத்துல வரும், இந்த இது கீழே வரும்னால நம்ம சில்லாட்டைன்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? ஓகேவா? இன்னைக்கு இதெல்லாம் நம்ம நேர்லயே பார்த்திருப்போம். நிறைய பேர் இது பேரெல்லாம் தெரியும், பார்த்திருப்போம். ஆனா இதுக்கு நமக்கு என்னென்ன பேருன்னு நமக்கு தெரியல தானே? சரியா? இது இந்த ஓரமா இந்த பகுதி தான் நம்ம குருத்தோலையா இருக்கு. அப்புறமா இதுவே தான் இந்த இந்த முனை பகுதி தான் நம்ம சாரை ஓலைன்னு சொல்றோம். சரியா? இது நல்லா காஞ்சதுக்கு, பெருசா வளர்ந்து காஞ்சதுக்கு அப்புறமா இது ஓலைன்னு சொல்றோம். ஒரு பனை மரத்துல நாற்பது முதல் ஐம்பது இலைகள் விசிறி போல, இது விசிறி போல தானே இருக்கு, நம்ம வீசுற விசிறி போல தானே இருக்கு. இதுல இருந்து தான் நமக்கு என்ன பண்றாங்க, பின்னல் மாதிரி வந்து விசிறி இப்படி வருது இல்லையா, இந்த விசிறி எல்லாம் உருவாக்குறாங்க. ஒரு பனை மரத்துல நாற்பது முதல் ஐம்பது ஓலைகள் சேர்ந்து ஒரு நம்ம பார்க்கறதுக்கே அது ஒரு விசிறி போன்ற அமைப்போட இருக்குது. இந்த பனை மரம் நிலத்தடி நீர் மட்டத்தை தக்க வைத்துக் கொள்ளுது. இதன் மூலியமா நமக்கு வேற என்னெல்லாம் கிடைக்குது? உணவுப் பொருளா நுங்கு கிடைக்குது. இதுல இருக்கக்கூடிய இந்த சீட்ஸ் இருக்கு இல்லையா, என்ன சொல்லுவோம், அந்த விதை, அந்த விதையை நம்ம மண்ணில் ஊன்றி வைக்கும் போது என்ன கிடைக்கும் நமக்கு? பனங்கிழங்கு கிடைக்கும். இதுல இருந்து பனங்கிழங்கு கிடைக்குது. அதுவுமே சர்க்கரை நோய்க்கு ரொம்பவுமே நல்லது. சரியா? அது சாப்பிடும்போது சர்க்கரை நோய் வந்து அளவை கட்டுப்படுத்துது. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல என்ன இருக்கக்கூடியது இந்த பனங்கற்கண்டு. அதுல இருந்து அந்த இது எடுக்கிறாங்க இல்லையா, நமக்கு இந்த மேல கட்டி வச்சு பதநீர் எடுப்பாங்க. அந்த பதநீர் வந்து உடலுக்கு ரொம்பவுமே நல்லது, புத்துணர்ச்சியை கொடுக்கும். பனை வெல்லம், கருப்பட்டி, இது எல்லாமே நம்ம உணவா எடுத்துக்கிறோம். இதுல இருந்து நம்ம நிறைய பொம்மைகள், அடுத்து விசிறி, காத்தாடி, இதை நம்ம எடுத்து என்ன பண்றோம், இந்த மாதிரி ரெண்டு லேயர் எடுத்துக்கிறோம். சின்ன வயசுல பண்ணதுதான். இந்த மாதிரி ரெண்டு லேயர் எடுத்து இதுக்குள்ள என்ன பண்ணிடுவோம், நம்ம நல்லா ஒரு ஊசி மாதிரி ஒரு முள்ளு வச்சுட்டு நம்ம இப்படி காத்துல இப்படி காட்டும் போது என்ன ஆகுது, சுத்த ஆரம்பிச்சிடும். காத்தாடி போல இது சுத்த ஆரம்பிக்கும். இதுல நிறைய பொம்மைகள்லாம் செஞ்சு விளையாடி இருப்பாங்க அந்த காலத்துல. அப்புறமா இந்த பனங்காய் நம்ம நுங்கு சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த உடைச்ச ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம் ஒரு பனங்காயும் இந்த பக்கம் ஒரு பனங்காயும் சென்டர்ல ஒரு என்ன வச்சுப்பாங்க, குச்சி வச்சு அது என்ன பண்ணுவாங்க, தள்ளிக்கிட்டு போகும் தானே. அதுக்கு பேர் என்ன, பனங்காய் வண்டி. அந்த காலத்துல எல்லாம் எங்களுக்கெல்லாம் அதுதான் விளையாட்டு பொருளே. பனங்காய் வண்டி வச்சு நாங்க விளையாடுவோம். அப்புறம் இந்த மாதிரி இந்த ஓலைகளை வச்சு இதுல காத்தாடி வச்சுட்டு ஓடி பிடிச்சி விளையாடுவோம். சரியா? ஆனா இன்னைக்கு நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க, போனு டிவி இதுலயே தான் நீங்க அடிக்ட் ஆயிருக்கீங்க. அதனால இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான விளையாட்டுகளை விளையாடலாம் நம்ம. சரியா? முக்கியமான ஒண்ணு, இந்த பனை மரம் எல்லாம் இன்னைக்கு வெட்டப்படுறதுனால இதுக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு பறவைகள் வாழ்றதுக்கே இடம் இல்லாம ரொம்ப தவிக்குது. ஒண்ணு பனங்காடை, இன்னொன்னு பனை உழவரான். இந்த ரெண்டு பறவைகள் வந்து பனை மரத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு பனை மரங்கள்லாம் எரிபொருளா வெட்டப்படுறதுனால இதெல்லாம் காணாம போயிடுச்சு. சரியா? புரிஞ்சுதா கண்ணா?